திருமணம் முடிந்து ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் எங்களுக்கு ஆகுது அப்படின்னீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். இந்த திருமணம் முடிந்து ஒரு செவன் இயர்ஸ்க்கு அப்புறமா ஒரு வேக்யூம் வரும். அதுதான் seven years vacuum in relationship marriage அப்படின்னு சொல்லுவாங்க. மேரேஜ் ஆர் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செவன் இயர்ஸ்க்குள்ள ஒரு விதமான ஒரு ஃபேமிலி உருவாக்குற எல்லாமே நடந்திருக்கும். ஒரு குழந்தை பிறந்திருக்கும், வீடு நம்ம வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ் நம்ம போயிருப்போம், லைஃப்லேயும் ப்ரொஃபஷ்னல்லையும் எல்லாமே நெக்ஸ்ட் ஸ்டேஜ் போயிருப்போம், மென்டலாகவும் மாறியிருப்போம், ஃபிசிக்கலாகவும் சேஞ்சஸ் வந்திருக்கும். ஸோ இதுக்கப்புறமா ஒரு வேக்யூம் க்ரியேட் ஆகும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே. அந்த வேக்யூம்குள்ளே யார் இருப்பா, அந்த வெற்றிடத்தை யார் நிரப்பியிருப்பா அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா குழந்தைகளும் இஎம்ஐஸும் தான் அதில் மா நிரப்பியிருப்பாங்க. லவ் அண்ட் அஃபெக்ஷன், அந்த க்யூரியஸ், ஒரு படபடப்பு இருக்கும் பார்த்தீங்களா, நம்மளுடைய பார்ட்னரை பார்க்க போகிறோம், நம்ம பார்ட்னர் கூட பேச போகிறோம் அப்படின்னு கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு க்யூரியஸ் இருக்கும். அதெல்லாமே இல்லாமல் போயிருக்கும். ஸோ அதெல்லாம் ரீக்ரியேட் பண்ணணும். இல்லைன்னா அந்த வெற்றிடத்தில், ஏன் நான் இதை நான் இந்த பதிவை ஏன் போடுறேன்னா, நிறைய பேர் தேர்ட் பார்ட்டி அப்படின்ற ஒரு விஷயம் வரத்து இந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் வரும். ஒருத்தவங்களுக்கு ஒரு அன்பு கிடைக்காததாலையும் அவங்க அவங்க எதிர்பார்க்கிற விஷயம் அந்த மேரேஜ் லைஃப்பில் அவங்களுக்கு கிடைக்காததால தான் இதெல்லாம் அவங்க வந்து எதிர்பார்த்து வேறு இடத்துல போவாங்க. ஸோ இந்த க்யூரியஸை திரும்பி உருவாக்கலாம், ரீக்ரியேட் பண்ணலாம், மறுபடியும் அந்த லவ்வை வந்து ரீபாண்டிங் பண்ணலாம். ஸோ இது லவ் இல்லாமல் கிடையாது, அது எங்கேயோ ஒளிஞ்சிட்டு இருக்கு நம்மளுக்குள்ள. லவ் இல்லாமலாம் கிடையாது. பட் ஹியூமனாக எல்லோருக்குமே வந்து அந்த லவ் இருக்குதுன்னு காமிச்சாதான் அவங்களுக்கு வந்து அந்த அந்த புரியும். ஓகே, இன்னுமே லவ்ல தான் இருக்காங்க, நான் காமிச்சிட்டே இருக்கணுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா காமிச்சா தானே தெரியும். காமிக்காமையே இருந்தால் எப்படி தெரியும்? எனக்கு என் ஒய்ஃப் மேலே காதல் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னால் மட்டும் போதுமா? அது காமிக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் அப்பப்போ சின்ன சின்ன க்யூரியஸை உருவாக்கி காட்டுங்க. அந்த க்யூரியஸ் தான் வந்து ஒரு லைஃபை வந்து லைஃப்பில் இருக்க லவ்வை வந்து அலைவாக வச்சுக்கும். ஸோ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ எதுவாக இருந்தாலும் உங்களுக்கான டைமாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அந்த உங்களுக்கான டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணும்பொழுது கட்டாயம் அதில் வந்து இஎம்ஐஸ் வரக்கூடாது, வீடை பற்றி பேசக்கூடாது, மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் வரக்கூடாது. குறைஞ்சபட்சம் உங்களுக்கான ஸ்பேஸாக அது இருக்கணும். நீங்கள் ஒரு என்கேஜ்மெண்ட்க்கும் லவ் அந்த மேரேஜ்க்கும் இருக்கிற அந்த தருணத்தில் நம்ம என்னெல்லாம் பேசியிருப்போம் அதை மறுபடியும் பேசுங்க. ஆர் நீங்கள் லவ் பண்ணும் போது என்னெல்லாம் பேசியிருப்பீங்க அதை பற்றி பேசுங்க. ஸோ இதெல்லாம் அந்த க்யூரியஸ் உருவாக்குற அந்த தருணங்களை நம்ம க லைஃப்பில் நம்ம கொண்டு வரும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு ரீதியில் இதெல்லாம் பண்ணணுமான்னு தோணுச்சுன்னா கட்டாயம் பண்ணி பாருங்களேன். பண்ணணுமா அப்படின்னு யோசிக்கிறத விட்டு ஒரு நாள் அதை பண்ணி பாருங்க. ரெண்டு பேரும் தனியாக உட்கார்ந்து உங்களுக்கான டைமாக அதை ஸ்பெண்ட் பண்ணுங்க, ஜேர்னல் பண்ணுங்க, பேசுங்க. பேசும்பொழுது இன்னும் அழகான ஒரு லைஃப்பை நீங்கள் கொண்டாடலாம். இன்னும் மேரேஜ் லைஃப்ன்றது இன்னும் ரொம்ப அழகாக உங்களுக்கு தெரியும். இன்னும் பல வருடங்கள் பல வருடங்கள் ஒன்றா சேர்ந்து வாழ்வதற்கான ஒரு பேஸ்மெண்ட்டாக அது இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.